Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து 1+1+1 Combo ஆஃபரா பார்த்துட்டு இருக்கோங்க. 3 சாரி 700 ரூபா, ஒரு சாரி எடுத்துட்டீங்கன்னா 275 ரூபாய். ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு லிச்சி சில்க் பேட்டர்ன் மாதிரி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரெஷ் பீஸுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வந்திருக்கு, கவர் கூட பிரிக்கல. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான். ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே 275 ரூபா. 3 பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 700 மட்டும்தான். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்கும். ஃபிளாவரபிளான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே 275 ரூபா. 3 சேரீ எடுத்துட்டீங்கன்னா 700. நீங்க ரேட் எல்லாமே பார்கின் பண்ணவே தேவையே இல்லை. பார்த்தோன்னே அப்படியே நீங்க வந்து எடுத்துட்டு போலாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கஸ்டமர் ஒவ்வொருத்தரா பார்த்து பார்த்து வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிட்டு இருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்க ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. இப்ப பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து பார்த்துட்டு இருக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ஒண்ணு ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா கலர்ஸுமே இருக்கு. பிரிண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பரா வந்திருக்கு. கவர் எல்லாமே கவர் போட்டிருக்காங்க. பிரிச்சு காட்டலன்னு நினைக்க வேணாம். சில சாரி ஓப்பன்ல இருக்கும், அது நான் பிரிச்சு காட்டுறேங்க. மோஸ்ட்லி எல்லாமே கவர்ல இருக்கு. கவர்ல இருந்து நம்ம எடுத்துட்டோம்னா ஃபோல்டிங் போயிரும். அதுக்காக தான் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் 700 ருபீஸ் தான் உங்களுக்கு 3 சேலை எடுத்துட்டா. பாருங்க, இதெல்லாம் ஓப்பன்ல இருக்கு. பிரிண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் என்ன கலர்ல இருக்கோ அந்த கலர்ல பிளவுஸ் வந்துருங்க உங்களுக்கு. பாருங்க, இதாங்க அதோட பிளவுஸ். இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு பீஸ்லயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரும். இதெல்லாமே டெய்லி வேருக்காகட்டும், நீங்க வந்து ஸ்கூல் காலேஜ்க்கு வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், இல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து வீட்லயே டெய்லி வேருக்கு சாரி தான் கட்டுவீங்கிறவங்களாகட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் இப்ப வரலட்சுமி பூஜா எல்லாம் வருது, அதுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸை நீங்க எடுத்து கிஃப்டா கூட கொடுக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா இருக்கு. 3 சேலை 700 ரூபாய், ஒரு சேலை எடுத்துட்டா 275 ரூபாய். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்க இருந்து பாத்துட்டு இருக்கோம்னா நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து பாத்துட்டு இருக்கோம். இங்க எல்லாமே ஆன்லைன் உங்களுக்கு அவைலபிள் தாங்க. ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் உங்களுக்கு. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க.
ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, ஒயிட் கலர்ல இந்த பெரிய பெரிய பூ போட்ட மாதிரி இந்த ஃப்ளவரே வந்து பாத்தீங்கன்னா வேற வேற கலர்ஸ்ல வந்த மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கு. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம். எது பிடிச்சிருந்தாலுமே எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒயிட் பிரிண்ட்ல உங்களுக்கு வந்து ஒயிட் சாரியில ஃப்ளவர்ஸ் மட்டும் உங்களுக்கு ப்ளூ, இந்த மாதிரி ஆரஞ்சு, மஸ்டர்ட் எல்லோ அந்த மாதிரி கலர்ஸ் வந்து கலந்து கலந்து வரும். எல்லா சாரியுமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு, சரிங்களா? ரேட் எல்லாமே வந்து வித்தியாசமே இல்லை. எல்லா சாரியுமே ஒரே ரேட் தான். இந்த வீடியோவோட கடைசியில நான் வந்து பாத்தீங்கன்னா 300 ரேஞ்சில் இருக்கிற ஒரு பட்டு சாரி மாதிரியான கலெக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். அதையும் பார்த்துட்டு நீங்க பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கலாம். இதே கலெக்ஷன்ஸ்ல இதுல இருக்கிற ஓரளவுக்கு கலர்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாம அந்த கலெக்ஷன்ஸையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து வச்சிருக்கேன். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான கலெக்ஷன்ஸ், செம சூப்பரான டிசைன்ஸோட பிரிண்டோட டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, இதெல்லாம் பாருங்க. ஒயிட் கலர்ல உங்களுக்கு வந்து ஆக்சுவலி இது டிஜிட்டல் பிரிண்ட் இல்ல, ஆனா வந்து அந்த அளவுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான கலெக்ஷன்ஸ், செம சூப்பரா இருக்குங்க. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. சாரி எல்லாமே ரொம்ப சூப்பரான பிரிண்டடோட வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இந்த கிரீனு அதெல்லாமே கலர்ஸ் எல்லாமே வந்து அட்ராக்டிவான கலர்ஸோட தான் உங்களுக்கு வந்து வருது. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா வரணும்னு அவசியம் இல்லை. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைன்ல கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. டைரக்டா வர வேணாங்க, ஆன்லைன்லயே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கூட அவைலபிள் இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த சாரீ தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் 25% ஆஃபர். ஜஸ்ட் உங்களுக்கு 395 மட்டும்தான். இதுல பாருங்க, நிறைய ஆர்ட் சில்க் சாரீ மாதிரி உங்களுக்கு காப்பர் ஜெரியில கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆக்சுவலி இது வந்து சாஃப்ட் காட்டன் சில்க்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருந்தது. இதுல வந்து இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. இதுல எது எடுத்தாலும் 395 ரூபா தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் இது கூட ஏன் மிங்கிள் பண்ணி காட்டுறேன்னா, அதே ஒரே கலெக்ஷன்ஸை வீடியோல காட்ட வேணாம், ரெண்டு கலெக்ஷன்ஸ் காட்டினா உங்களுக்குமே கொஞ்சமே பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. 395க்கு இந்த லாவெண்டர் கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, பார்த்துட்டு இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். கலர் காம்பினேஷன் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. அழகான கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க புக் பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பார்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வீடியோல ரொம்ப ரொம்ப ஷைனிங்க. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 395, 395க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இது. இதுவும் பாருங்க, ஜஸ்ட் 395 தாங்க இது ரேட்டு. ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு கோல்டு ஜரி, காப்பர் ஜரி அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இது. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த கலரும் நல்லா இருக்கு பாருங்க, நல்லா ஒரு நவாப்பழ கலர். 395 only, just 395 தான். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்த வீடியோல பார்க்க வர ஆஃபர் கலெக்ஷன்ஸோட மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு வந்து வரும். பார்த்துட்டே இருங்க, வெயிட் பண்ணிட்டே இருங்க நம்ம பேஜ்க்காக. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ், சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாங்க, தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. டைரக்டா வரணும்னு அவசியம் இல்லைங்க, வீட்ல இருந்துட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.